இன்றைக்கு கோபியில் இருக்கிற ஒருத்தர், அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும். இதுல ஏன்னா இது புள்ளி விவரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கோபி சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன். நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க. முதல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க. ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல. அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல. இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம். அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடலின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல.
சார், இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளீங்கன்னு சொன்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல பேக்டோர் இருந்தது, அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல, அதனால வரலைனாங்க. ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க? உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக, உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக. இதே கோபிச்செட்டிப்பாளையத்துல பள்ளி நிகழ்ச்சி, அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல, தலைவர் படம் இல்ல, அதுல விலையில்லா சைக்கிள் கொடுக்கின்ற காட்சி திரையரங்களை அந்த எல்இடி திரையில பாருங்க.
திரு கருணாநிதி படம், திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது. அப்பவே பி டீம் வேலையை ஆரம்பிச்சிட்டார். இது பாருங்க, இது சைக்கிள் கொடுக்கிற அந்த குழந்தைகள் அமர்ந்திருக்கின்ற காட்சி. திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது, அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது? திரு கருணா
ஆக பார்த்தீங்கல்ல, ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள், அண்ணா திமுக மட்டும் இல்ல, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல விவசாய சங்க தலைவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள். அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவிநாசியிலே பாராட்டு விழா நடத்தினார்கள். அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர் தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ இல்ல, முன்னாள் எம்எல்ஏ.
இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார்? எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன். எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள். நம்ம கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கலக்கின்ற அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா? அதோட இன்னொன்னு, அண்மையில ஒரு மாசத்துக்கு முந்தைய நினைக்கிறேன், அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பினார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களை சந்திச்சார். அதே தவறு, அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை, அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம். அவருக்கும் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவர் திருந்தவாடி அல்ல. அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பாளையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க.
பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன்.
இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன்.
ஆக கெடு விதித்திருக்கின்றார். பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்பை முன்னிறுத்தலை என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும்? அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுமதிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள். மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம். அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம். அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல. பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு போனாங்க. அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவளோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார். பிறகு வேறு என்ன செய்ய முடியும்? தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு லாய்க்கற்றவர். அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம்.
ஏதோ எடுத்தோம் கவித்தோம் அல்ல. ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர், இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர். அதனாலதான் அவர் இன்றைக்கு அந்த அதிமுக நீக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தி, இந்த நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம், திரு ஓபிஎஸ் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார். அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்கில் பாருங்க.
ஒரு சீனியர் மேன், நான்லாம் மதிக்கக்கூடியவர். இப்படி தப்படித்தனமாக நடந்து கொண்டாரே, ஒரு தகுதியே இல்லாமல் உங்களை ஏமாற்றி கோபிச்செட்டிப்பாளையத்திலே வெற்றி பெற்றுக் கொண்டு வந்தார்.
இப்படி அவர்களே பேசிட்டாங்க. யாரு இவர்? ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் இருந்தார். இப்பொழுது என்னாச்சு? என்னைக்கு நல்லது செஞ்சோம், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா. ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான். யார் பார்த்துக் கொள்வார்? நம்மை பொறுத்தளவு திறந்த மனம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் இன்றைக்கும் தொண்ட. இங்கே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேர்ல நானும் ஒருவன். இவரை போல சுயநலவாதி நான் அல்ல. இந்த இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை, எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது. அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை. மாண்பு அம்மாவில் அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார். அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபிச்செட்டிப்பாளையத்திலே வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம். இது நடக்கும், நடக்கும் இல்ல?
இப்போ மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார், எங்கிருந்தாலும் வாழ்க. ஆனா போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல, தூய்மையான ஆட்சி கொடுப்புன்னு சொல்றார். அப்ப பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி, மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க, நான் முதலமைச்சரா இருந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க. அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா? நல்ல ஆட்சி கொடுக்கலையா? ஆக வேண்டும் என்று திட்டமிட்டு துண்டை மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு. ஆக நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை வீழ்த்த முடியாது. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல, ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கின்றார். இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கின்ற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க. அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி. இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல, பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி. எத்தனை திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை நம்முடைய வீழ்த்தறதுக்கு முயற்சி செஞ்சார், அத்தனை முறையும் முறியடித்த ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. சிந்திச்சு பாருங்க. முதல் முதல்ல நான் முதலமைச்சர் பொறுப்பேற்று சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் எதிரே எவ்வளவு அட்டுழியம் பண்ணாங்க. சட்டமன்ற மாமன்றத்தில் சபாநாயகரை எடுத்து கீழே தள்ளி எங்க டேபிள்லாம் ஏறி டான்ஸ் ஆடினாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட துணிச்சலோடு இருந்து முறியடித்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நம்பிக்கை நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை நாங்கள் வெற்றி பெற்றோம். அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி பண்ண முடியல. ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்துல கொடுத்தோமா இல்லையா? எவ்வளவு திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலிருந்து பல திட்டங்களை கொண்டாந்தோம். இது வரைக்கும் எந்த அரசாங்கம் கொண்டு வர முடியாத திட்டத்தை எல்லாம் கொண்டாந்தோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல. இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஓராண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைக்கல. அந்த சாதனை படைத்ததும் அண்ணா திமுக அரசு. அதே போல ஏழு சட்டக்கல்லூரி, ஏழு சட்டக்கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆயிரம் கோடி தலைவாசல்ல கொடுத்திருக்கிறோம். அதே போல பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, ஐடி, பாலிடெக்னிக், இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். ஒன்னு ரெண்டு இல்ல, அறுபத்தி ஏழு. இந்த ஆட்சியில கொடுக்க முடிஞ்சுதா?
இப்படி நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக ஆட்சியிலே உருவாக்கி காட்டணும். இது சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா? பேச முடியுங்களா? இத்தனையும் செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது மட்டுமல்ல, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளி, கூலி தொழிலாளி, இப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி தான் அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள். அந்த மாணவனுடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும், அவர்களும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேண்டும். அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பள்ளியிலே படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அது மட்டுமல்ல, இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், மருத்துவ கல்வி கட்டண முடியாது. இந்த இடஒதுக்கீட்டிலே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில முடியாத சூழ்நிலை. அது எங்களுக்கு தெரிந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும், அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம். இதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மின் கட்டணம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் உயர்ந்துட்டது. சிந்திச்சு பாருங்க. அதே போல இந்த நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம், கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம், கடைக்கு பீக் அவர அங்க வந்து டபுள் சார்ஜ் வாங்குறாங்க. இப்படி இந்த சாதாரண மக்கள் இருந்து அத்தனை மக்களும் மின் கட்டணத்தால பாதிச்சிருக்கிறாங்க, வீட்டு வரியால பாதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? விலைவாசி மின்னை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன். ஏன்னா ஒரு அரசாங்கம் மக்களை காக்க வேண்டும், விலைவாசி உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் விடியா திமுக அரசு அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. இன்றைக்கு பச்சரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது, திமுக ஆட்சியில எழுபத்தி ஏழு ரூபா. பொன்னி புழுங்கரிசி அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பது ரூபா, எப்ப எழுபத்தி ரெண்டு ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சி இப்போ நாற்பத்தி எட்டு ரூபா. கடல் எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது ரூபா, இப்ப நூத்தி தொண்ணூறு ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில இப்ப நானூறு ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா திமுக ஆட்சியில நூத்தி முப்பது ரூபா. உளுத்தம் பருப்பு அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது. இப்படி ஏழை எளிய மக்கள் இந்த உணவுப் பொருள் விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இது ஏதாவது தடுக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல. இதனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க. ஆனா AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதி ஒதுக்கி நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். எந்த உணவுப் பொருள் விலை ஏறியதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அங்க கொள்முதல் செஞ்சு நம்முடைய மாநிலத்தில் விற்பனை செஞ்சு விலை ஏறாம பார்த்து கொண்ட அரசு AIADMK அரசு.